Guys பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஜம்மு காஷ்மீர் வந்துட்டோம். சரியான டிராஃபிக் மக்களே, பார்த்துருப்பீங்க. வீடியோவில் எடுக்க முடியல, ஏன்னா கோபுரம் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ welcome to Jammu city of டெம்பிள்ஸ்னு சொல்லிட்டு இப்போ ஹீல்ஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீநகர் 290 கிலோமீட்டர் இருக்குது. ஃபுல்லாகவே ஹீல்ஸ். நம்ம எவ்வளோ தூரம் போக முடியும்னு தெரில. உதம்பூர்னு ஒரு ஊரில் போயிட்டு ஒரு 70 கிலோமீட்டர் இருக்குது. அங்கேயே ஸ்டே பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். சரி வாங்க மக்களே, இங்கேருந்து போகலாம். இது எப்படி சரி புரியுது. Wow, beautiful view. பாருங்க,
அதே மாதிரி road is very dangerous road. Horn அடிச்சு அடிச்சு திரும்பணும்.
இங்கே குரங்கெல்லாம் பாருங்க, காமிக்கிற மாதிரி இல்லை. அப்பா மக்களே, நான் ஃபஸ்ட் டைம் ஒரு தடவை ஸ்ரீநகர் போயிருக்கேன். ஆனால் ட்ரெயினில் கட்ராவிலேருந்து ட்ரெயினில் போனோம். கட்ரா வரையும் ட்ரெயினில் வந்துட்டு அங்கிட்ட ஒரு ரோட்டில் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அது வந்து ரோடு சரியில்லாமல் இருந்துச்சு. பட் ஜம்முலேருந்து இது தடவை ஃபஸ்ட் டைம் நம்ம ஓன் பைக்லேயே போகிறோம்ல, பார்த்தீங்கன்னா நம்ம கொடைக்கானல் ஹில்ல அந்த மலை போகிற மாதிரியே தாங்க இருக்குது ரோடு. ஆனால் இதுக்கப்புறம் போகிறதுக்கப்புறம் ரோடு டேஞ்சர் ஆயிரும். ரெண்டு சைடுமே மழை பெஞ்சிச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் இதாகும், நிலச்சரிவுலாம் ஏற்படுமா, பார்த்து போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க போகிற வழியில். வாங்க போகலாம். ரோடு இப்படி தாங்க இருக்குது. இப்போதைக்கு இப்படி தான் இருக்குது. உதம்பூருக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு தெரியாது. சரி வாங்க பார்க்கலாம். 200 எத்தனை கிலோமீட்டர் போட்டிருந்து ஸ்ரீநகர்? மக்களே வாங்க, ஸ்ரீநகர் போயிட்டு இருக்கோம் ஜம்முலேருந்து. எங்கே பார்த்தாலும் ஆர்மி கேம்ப் தாங்க இருக்குது. அங்கே சைடில் கூட ஆர்மி கேம்ப் தான்.
மக்களே லேண்ட்ஸ்லைடாக இருக்கு மக்களே, பாருங்க பாருங்க, ஒன் அதிகமாக லேண்ட்ஸ்லைடு பாருங்க எப்படி ஆயிடுச்சு. விழுந்து விழுந்து அறுத்து ரோடு தான் இருக்கு. நம்ம தெரிய மக்களே நம்ம இந்த ஜம்மு காஷ்மீர் ரூட்டில் பார்த்த மலையெல்லாம் எப்படி இருக்கு. நம்ம ஃபஸ்ட்டு டனலுக்குள்ளே போக போகிறோம் மக்களே. ஃபஸ்ட்டு டனலு இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கட்ராவுக்கு முன்னாடியே இருக்குது. National Highway Authority of India welcome சீன்னு சொல்லிட்டு பாருங்க. ஃபஸ்ட்டு டனலுக்குள்ளே போக போகிறோம் நம்ம. இது ஆனால் கொஞ்சம் சின்ன டனல் தான். இன்னும் ரம்பன்லாம் போயிட்டோம் அப்படின்னா 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டருக்குலாம் டனல் இருக்கும். இதே ஃபஸ்ட்டு டனல் பாருங்க. போயிட்டோம் டனல் கம்ப்ளீட். கொஞ்சம் பக்கம் வந்துட்டோம். இனிமேல் இது மாதிரி டனல் அதிகமாக வந்துட்டு இருக்குங்க. ஸ்ரீநகர் 227 கிலோமீட்டர் இருக்கு. வாங்க போகலாம். எங்கே பார்த்தாலும் பாலம் புதுசாக கட்டுறது. இது சூப்பராக இருக்கு பாரு. அந்த இது ஸ்கை, அந்த ஸ்கையை பாரு.
அதுக்குள்ள எக்ஸ்ப்ளோர் செலக்ட் ஸ்டெப்ஸ். ரெண்டாவது டனல் லேண்ட்ஸ்லைட் ஆயிருக்கு பாருங்க.
சுமார் இவ்வளோ பெரிய லேண்ட்ஸ்லைட் ஆயிருக்கு. அது மாதிரி அதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் டனல் இருக்குல்ல.
டனல் இருக்குது
காரு போக வாய்ப்பு இருக்கா இல்லையா? டனல் அப்படியே உட்காந்து
மக்களே. அடுத்து மூணாவது டனல் இது. இங்க பாருங்க, T3ன்னு போட்டிருக்கு பாருங்க. டனல் 3. இது கொஞ்சம் லாங் மக்களே. அந்த ரெண்டுத்துக்கும் இது கொஞ்சம் பெருசு.
அடுத்து நாலாவது டனல் மக்களே, டனல் நம்பர் 4. அருண் ஃபோன்ல சார்ஜ் இது இல்லை, சார்ஜ் இல்லடா.
எவ்வளோ ஆஃப் ஆயிடுச்சா?
டனல் இருக்க இருக்க பெருசாகுது மக்களே.
இல்லை, மழை பெஞ்சு தண்ணி இருக்கு பாரு, ரொம்ப சேஃப் இல்லைன்னு நினைக்கிறேன் மக்களே. இந்த சைடு ஒரு ரோடு கட்டாதில்ல, அதான் கட்ரா. நீங்கள்
ஆதார் கார்டு கூட அவங்க லாகின்.
திருச்சியிலேருந்து வந்தீங்கன்னா ஸ்ரீ மாதா வைஷ்ணோ தேவி கட்ரா அப்படின்னு ஒரு ட்ரெயின் வரும். அந்த ட்ரெயினில் வந்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டேஷன்லேருந்து கட்ராவில் இறங்கி அங்கே பஸ் அடிக்கடி இருக்கும் ஸ்ரீநகருக்கு. நீங்கள் வந்துக்கலாம். இங்கேருந்து ஸ்ரீநகர் பார்த்தீங்கன்னா 220 கிலோமீட்ரு. நம்ம சிம் கார்டு இங்கே வாங்கிட்டு போகலாம். ஏன்னா நம்மளோட சிம் இங்கே ஒர்க் ஆகலை. இங்கே சிம் கார்டு அவைலபிள்னு போட்டிருக்கு. 450 ரூபா சொல்கிறாங்க ஒரு மாதம் அன்லிமிட்டெடு ஏர்டெல்லு. நம்ம யூஸ் பண்ணுறதுலாம் ப்ரீபெய்டு. இங்கே வந்து போஸ்ட்பெய்டு மட்டும் தான் ஒர்க் ஆகும். சரி வாங்க, இந்த உதம்பூர் போகிற மக்களே இன்றைக்கி ஸ்டே பண்ணால் குருத்வாராவில் பேசிட்டாங்க. நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், வர சொல்லிட்டாங்க. சரி அங்கே போய் தங்கிக்கலாம் இன்றைக்கி. Thank you மக்களே. மக்களே, காஷ்மீரோட அழகை பாருங்கள். இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்டிங்கே இப்படி இருக்கே, எப்படி இருக்கு பாருங்க. இந்த மலையை பாருங்க. 250 கிலோமீட்டர் இந்த மலையின் தொடர்ச்சி. லடாக் வரையும் கம்பேர் பண்ணிங்கன்னா 750 கிலோமீட்ரு இந்த மலை நம்ம போகிறது. இப்போ எவ்வளோ புரி புரி புரி
அரௌண்டு 1000 கிலோமீட்டருக்கு ஃபுல்லாக ஹில் ஸ்டேஷன் மக்களே. நமக்கு தெரிஞ்சு அதுக்கு மேலே கிலோமீட்டர்ஸ் இருக்கு.
தெரியாமல் எவ்வளோ
பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும் மக்களே, சூப்பராக இருக்கு. காஷ்மீர் காஷ்மீர் தான்.
இப்போதான் ஸ்டார்டிங்கே ஆகுது. இப்போதான் உள்ளே வர்றோம். ஒரு 10 கிலோ.
இப்போதான் நம்ம உதம்பூருக்கே வர்றோம். அங்கேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ இயற்கை எழில் கொஞ்சம் அழகு காட்சிகள் பாருங்க.
வாவ், பாரு.
ட்ரெயின்
ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். காலைல பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு உதம்பூரில் தான் தங்கியிருந்தேன். இங்கேருந்து கிளம்பிட்டு வந்து குருத்வாரில் வந்து தங்கியிருக்கோம். இங்கேருந்து கிளம்பலாம் மக்களே, பேக் பண்ணியாச்சு.